ஆதி பாரதி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. ஆதி வந்து கார் ஓட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. கேசவன் வந்து சொல்கிறாங்க, ஏண்டா நீ காலேஜில் அவ்வளோ பொண்ணுங்களையும் லவ் பண்ணுச்சுங்க, அதெல்லாம் விட்டுட்டு நீ பாரதியை லவ் பண்ணுறியே, எனக்கு அது என்னன்னே புரியல அப்படின்னோடனே, நான் ஒன்றும் லவ்வெல்லாம் பண்ணலடா, எனக்கு என்னமோ தெரியல, தமிழையும் பாரதியையும் வந்து என் மனசுலேருந்து விட்டு பிரிஞ்சு பார்க்க பிரித்து பார்க்கவே முடியலடா, அது என்னன்னு எனக்கு ஒரு இனம் புரியாத ஒரு உணர்வு, அதனால தான் வந்து நீ என்னமோ சொல்கிற சரி, ஆனால் நீ கண்டுபிடிக்கிறியோ இல்லையோ, ஆனால் நிச்சயமாக பாரதி வந்து ஒன்றை கரெக்டாக நீ என்ன பண்ண போகிற லவ் பண்ணுறதுங்கிறத கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க, அது மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்டா இப்படி சொல்கிற அப்படின்னா, அவங்க உன்னோட புத்திசாலி ஆதி அப்படின்னோடனே, சரி பார்ப்போம், நான் ஒரு பிளான் போட்டு வச்சுருக்கேன், அது நிச்சயமாக ஒர்க் அவுட் ஆகும், என் ஃப்ரெண்டு வேறு வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, யார் ஃப்ரெண்டு, அதெல்லாம் உனக்கு இப்போ சொன்னால் புரியாது, அது அப்புறமேட்டுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. வீட்டில் வந்து த பாரதி வந்து தமிழ்கிட்ட வந்து ஃபோன் வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. எதுக்கு ஃபோன் நோண்டிக்கிட்டு இருக்க? அம்மா நான் எத்தனை ட்ரிப்பு திரும்ப அம்மா ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், என் ஃப்ரெண்டுக்கு ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னோன்னா, அவர் ஃபோனெல்லாம் எடுக்க மாட்டார், இனிமேல் உங்ககிட்ட பேச மாட்டாருன்னு எத்தனை ட்ரிப் சொல்லியிருக்கேன், அவர் ரொம்ப பிஸியாக இருப்பாருமா, முன்னாடி மாதிரிலாம் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எனக்காக தான் என் ஃப்ரெண்டு வந்து என் கல்யாணத்தையும் நிப்பாட்டியிருக்காரு, அப்படிங்கும்போது எப்படி என்கிட்ட பேசாமல் போவார், அதான் கல்யாணம் நடக்கலைல்ல, நிச்சயமாக என் பேசுவாருன்னு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, எடுக்காமல் லைன் பிஸியாக இருக்கிறனால வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க நம்ம தமிழ். அப்போ பாரதி வந்து ஃபோனை வாங்கிட்டு, இங்கே பாரு, நான் தான் அம்மா உனக்காக நான் இருக்கேன்ல, ஏன் இத்தனை வருஷம் வந்து அவர் இப்போ தானே வந்த ஒரு ஃப்ரெண்டு, அவர் பேசலைன்னா ஏற்றுக்க மாட்டியா, போம்மா அவர் வந்து ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு, உனக்கு என்னமோ என் ஃப்ரெண்டை பிடிக்கலங்கிறதுக்காக நீ என்னமோ சொல்லி திட்டிட்ட, அதனால தான் நான் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறாருன்னு புரிஞ்சுனேன். தமிழ் அப்படிலாம் ஒன்றும் இல்லைடா, அம்மா சொன்ன உனக்கு பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்னு கேட்குறாங்க பாரதி. பிடிக்கும் அப்படின்னா, கொஞ்சம் பேசாமல் தூங்கு, நான் எதுவாக இருந்தாலும் காலையில் பார்த்துக்கலான்னு படுக்க வச்சிடுறாங்க. வாசு ஃபோட்டோ முன்னாடி போய் பாரதி பேசுகிறாங்க. என்ன வாசு பண்ணுறது, எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, தமிழ்கிட்ட வந்து எப்படி நான் புரிய வைக்கிறதுனே தெரியல, ஆதி வேற அவர் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறதுனால தமிழ்கிட்ட வந்து பேசுகிறத குறைச்சிக்கிட்டாரு, எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு பதட்டமாக வாசு ஃபோட்டோ முன்னாடி பேசிகிட்டு இருக்காங்க. நீ தான் இதுக்கு ஒரு முடிவுக்கு சொல்லணும், தமிழ் நல்லபடியாக இருக்கணும் இல்லை, அது நீ தான் எங்களுக்கு பக்கபலமாக இருக்கணும், நீ என்னை விட்டு போனதுனால எனக்கு எவ்வளோ கஷ்டம் பாரு அப்படின்னு பேசி ஆதி வந்து ஆஃபீஸில் அடுத்த ஒரு பிளான் போட்டுற வேண்டியதான், நிச்சயமாக இந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேசவன் முன்னாடி வந்து நிற்கிறாங்க ஆதி. ஆமாம் நீ காரணம் இல்லாமல் என்னெல்லாம் பார்க்க இந்த இடத்துக்கு வரமாட்டேன், என்ன விஷயம் அப்படின்னு. பரவாயில்லடா உனக்கு கூட கொஞ்சம் அறிவு வேலை செய்யுது. ஆமாம் ஆமாம் உன் ஃப்ரெண்டு இல்லையா, எனக்கு கொஞ்சம் அறிவு இருக்க தான் செய்யும் அப்படின்னு சொன்னேன். சரி அப்படின்ட்டு பாரதி காதில் விழுவுற மாதிரியே, எனக்கு முக்கியமான ஒரு மீட்டிங் இருக்குது, அதனால் நான் வெளில போகிறேன், லஞ்சு கூட வரமாட்டேன், எல்லா ஒர்க்கும் நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. பாரதி வந்து யோசிக்கிறாங்க, இன்றைக்கி ஒன்றும் அப்படிலாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு யோசிக்கிறாங்க. இவங்க பேசுனது வேற ஒட்டு கேட்டாங்களா, அது ஆதி தெரிஞ்சுக்கிட்டு தான் போயிருக்காங்க.
கேசவன் இன்றைக்கி ஏதாவது மீட்டிங் இருக்குது அப்படின்னோடனே, இல்லையே எனக்கு தெரிஞ்ச எதுவும் இல்லையே அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு கேசவன் அந்த பக்கமாக போயிடுறாங்க. லதா லதான்னு மெதுவாக கூப்பிட்றாங்க. அவங்களுக்கு கேட்கவே இல்லை. முதுகில் ஒரு தட்டு தட்டி கூப்பிட்டோன்னே, ஏன் உனக்கு ஏன் அடிக்கிற அப்படின்னோடனே, அத்தனை ட்ரிப் சைலண்ட்டாக கூப்பிட்றான், காது கேட்குமா கேட்காதா அப்படின்னோடனே, இன்றைக்கி மீட்டிங்கே இல்லை, திடீர்னு ஆதி போயிருக்காப்புல எதுவாக இருக்கும் அப்படின்னோடனே, ஒருவேளை அந்த பொண்ணை பார்க்க போயிருப்பாரோ, இருந்தாலும் இருக்கும், ஆனால் அவ அவர் ஏன் உண்மை சொல்லிட்டு தான் போகணும்னு ஒன்றும் அவசியம் இல்லையே, வேறு ஏதாவது காரணத்துக்காக கூட போயிருக்கலாமேன்னு பாரதி யோசிச்சுட்டு இருக்காங்க. வந்து துரைக்கிட்ட வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு இந்தாடா காசை வச்சுக்க, பாஸ்போர்ட் வீசா வச்சுக்க அப்படின்னோடனே, எங்கள் டூர் போக போகிறோமா? இல்லைடா நீ உன் வாழ்க்கையே வந்து ஃபாரினில் தான் செட்டில் ஆக போகுது அப்படின்னோடனே, எனக்கு ஃபாரின்லாம் ஒன்றும் வேணான்னு ஒரே போடாக போட்டுட்டாப்புல துரை. அப்பா அம்மாவை விட்டுட்டு எல்லாரையும் தமிழில் எல்லாரையும் ஃபாரின் அழைச்சிட்டு போய் அங்கே போய் யார் கஷ்டப்படுவா, நான் இங்கேயே இருந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னோடனே, ஏய் ஏன்டா இப்படி சொல்கிற அப்படின்னு மனசை கலக்க விடலான்னு பார்க்குறாப்புல நம்ம மணி. இவன் என்ன ஒத்துக்க மாட்டேங்கிறான் ஃபாரின் ஒன்று. இல்லைடா உனக்கு வந்து கம்பெனியில் வேலையெல்லாம் வாங்கி கொடுத்துட்றேன், வந்து பாரதி வந்து இங்கே வாசு ஞாபகமாகவே இருப்பாள்ல, அதனால் நீ அங்கே தனியாக போனால் தான் வந்து சந்தோஷமாக வாழ முடியும் அப்படின்னு. அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் மறக்குவாங்க, அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்ல அப்படின்னு சொன்னோன்னே, டேய் உனக்கு காசு பணம் இதெல்லாம் பற்றி கவலைப்படாத, உனக்காக நான் எல்லாமே செய்கிறேன், நீ வந்து தயவு செஞ்சு பாரதியை அழைச்சிட்டு ஃபாரின் போய்டு அப்படின்னோடனே சரின்னு ஒரு வழியாக முடிவு பண்ணிடுறாங்க. அதே சமயத்தில் இங்கே ஆதி வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருப்பேன், அவரோட லவ்வர் வர்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து வராங்க. ஒரு சின்ன குழந்தைங்களோட கடலில் விளாண்டது, பாரதி கூட இருந்ததெல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்காப்புல நம்ம ஆதி. கரெக்டாக வந்து நம்ம ஆயிஷா வந்து என்ட்ரி ஆகுறாங்க. செம மாசாக க்யூட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஒரு கண் அடிச்சுட்டு வந்து உட்காந்து ரெஸ்டாரண்ட்டில் பேசிகிட்டு இருக்காங்க. என்னப்பான்ட்டு சென்னை ஸ்லாங்கில் செம வழக்கம் போல் செமையாக பேசுனாங்கன்னே சொல்லலாம். ஆமாம் எதுக்கு என்ன நீ வர சொன்ன, ஏற்கனவே நீ தான் லவ் பண்ணிக்கிட்டு இருந்த, திடீர்னு சரி கல்யாணம் பண்ணுவேன்னு பார்த்தா அதை நிப்பாட்டிட்டு லவ் பண்ணுற பொண்ணை சேர்த்து வையின்னு சொல்கிற, கேட்டால் அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு குழந்தை இருக்குன்னு வேற சொல்கிற, நீ வந்து என்ன தான் ஒரு முடிவு பண்ணியிருக்க அப்படின்னா, நிச்சயமாக வந்து அவங்க என் மேலே விருப்பம் இருக்குது, பட் இருந்தாலும் அவங்க ஒரு தயங்குறாங்க, அந்த தயக்கத்தை உடைக்கிறதுக்காக தான் உன்னை என் லவ்வராக நடிக்க சொல்லியிருக்கேன், என்னப்பா இந்த கெட்டப் ஓகேவா அப்படின்னா, ஆ நல்லா தான் பேசுகிறேன், இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லாங் பேசுகிறத கொஞ்சம் நார்மலாக பேசினேன்னா நல்லாயிருக்கும். ஏன் இந்த போலீஸ்காரி வந்து உனக்கு கெட்டப் போட்டதே பெருசு, உன் ஃப்ரெண்டாக இருந்துக்கிட்டு போனால் போதுன்னு சாரீலாம் கட்டிட்டு வர எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, இதுவே என் ஸ்டாஃபெல்லாம் பார்த்தா என்ன நினைப்பாங்க, நான் போய் என் வேலையை பார்க்க வேணாமா அப்படின்னோடனே, என் ஃப்ரெண்டுக்காக இந்த ஹெல்ப் பண்ண மாட்டியா ஒரு ஆஃப் டியூட்டியில் அப்படின்னோடனே, சரி சரி இப்போ கரெக்டாக பாரதி கூப்பிடுவா பாரு அப்படின்னோடனே கரெக்டாக ஆதிக்கு வந்து பாரதி ஃபோன் வருது. செம வேவ் லென்த்தில் இருக்கீங்க பாங்கிறாங்க. அதோட எபிசோட் முடிக்கிறாங்க.